அனைவருக்கும் காலை வணக்கம். தன் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை என்று நற்செய்தி கூறுகின்றது. ஆகவே ஆயிரம் உறவுகள் அருகில் இருந்தாலும் நல்ல நண்பன் என்ற ஒரு உறவு இருந்தால் நம்முடைய வாழ்க்கை அழகாக இருக்கும். நம்முடைய வாழ்வில் நண்பர்கள் என்பது நம்முடைய வளர்ச்சியிலும் தளர்ச்சியிலும் நம்முடைய இன்பத்திலும் துன்பத்திலும் இடம் பெறுபவர்களாக இருக்க வேண்டும். எத்தனை உறவுகள் நம்முடைய அருகில் இருந்தாலும் நம்முடைய உள்ளார்ந்த அந்த மனக்கவலையை நம்முடைய நண்பர்களிடம் மட்டும்தான் ஒளிவு மறைவு இல்லாமல் நம்மால் கூற முடியும். அப்படியாக இன்றைய நாளிலே தடுமாறும் போது நம்மை தட்டி கொடுப்பவர்களாக, தடம் மாறும்போது நம்மை தட்டி கேட்பவர்களாக இருப்பவர்கள்தான் நண்பர்கள். அப்படிப்பட்ட நண்பர்கள் இந்த உலகில் ஒரு உறவு உண்டு என்றால் அது இறை இயேசுவினுடைய உறவாக மட்டும்தான் இருக்க வேண்டும் என்பதை இன்றைய நற்செய்தி நமக்கு தெளிவாக கூறுகின்றது. ஆகவே இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, இறை இயேசுவினுடைய நண்பராக, இறை இயேசுவை நம்முடைய நண்பராக ஏற்று அவருடைய உறவிலே நாம் எப்பொழுதும் வாழ முற்பட நம்மை அழைப்பு விடுக்கின்றது. அன்பாக நம்மை தண்டிக்கின்றார், கண்டிக்கின்றார் கடவுள். அந்த கண்டிக்கின்ற ஒரு உறவு அன்பான உறவு, தந்தையை உறவாகவும் கூட இருக்கலாம், நண்பனுடைய உறவாகவும் இருக்கலாம். அப்படிப்பட்ட நண்பரான இயேசுவினுடைய கரம் பற்றியவர்களாக நாம் தடுமாறும்போது இந்த இயேசு வந்து நம்மை தட்டி கொடுப்பார். நான் இருக்கிறேன், நீ கவலைப்படாதே என்று. நாம் தடம் மாறும்போது நம்மை தட்டி கேட்டு அந்த தவறிலிருந்து நம்மை மீட்டு ஒரு நல்ல வழியில் செல்ல நமக்கு காரணமாக இருப்பவர் இந்த இயேசு மட்டும்தான். அப்படி நாம் செல்ல நம்முடைய வாழ்வு தடுமாறும் போதும் தடம் மாறும் போதும் நம்முடைய வாழ்வு சீராக பயணிக்க இறை இயேசுவினுடைய கரத்தை பற்றி நாம் இனிவரும் தவக்காலத்தை பின்பற்றுவோம், கடைபிடிப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.